வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன மூலிகை பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், இந்த மூலிகையை பாருங்கள். இது வந்து ஒரு கொடியினம், கொடி ஓடும் கொடியினம். இது இந்த அக்டோபர் நவம்பர் காலத்தில் வந்து பூ இருக்கும், வெள்ளையாக பூ இருக்கும். இது வந்து துளிர் வருது இப்போது இந்த மாதம். இந்த மூலிகையோட பேர் தாங்க இது வந்து சிறு குறிஞ்சான். சிறு குறிஞ்சான், சிறு குறிச்சானன்னு சொல்லுவாங்க. சிறு குறிஞ்சான் ஊர் வழக்கப்படி இது சிறு குறிஞ்சான் தான் சொல்லுவாங்க. இந்த மூலிகை நல்லா பார்த்துக்குங்க. இதே மாதிரி இந்த மாதிரியே ஒரு 2-3 செடி இருக்கும். அது நம்ம இலையை பார்த்தாக்கா இது மாதிரியே இருக்குன்னு நினைக்கும். அந்த மாதிரி ஒரே மாதிரி செடி 2-3 கொடி இருக்குது இதில். இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது சிறு குறிஞ்சான் தானான்ட்டு? நர்சரியில் வாங்கினாலும் சரி, இல்லை காட்டில் நிறைய காட்டில் இருக்குது. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது இதை? இந்த சிறுகுறிஞ்சான் இலைய பூ இருக்கிற நேரத்தில் வேணால் கண்டுபிடிச்சிக்கலாம், பூ இல்லாத நேரத்தில் இது கண்டுபிடிக்கலாம் சிரமம் தான். இது 2-3 செடி இருக்குது அந்த மாதிரி இந்த சிறுகுறிஞ்சான் செடி. இது என்ன வைத்தியத்துக்கு ஆகுதுன்னா, இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. இதுக்கு சர்க்கரை கொல்லி. இதுக்கு தான் இந்த சிறுகுறிஞ்சானுக்கு தான் பேர் சர்க்கரை கொல்லி. சித்தர்கள் வழக்கப்படி இது சர்க்கரை கொல்லின்னு இதுக்கு பேர். பேர்லேயே சர்க்கரை கொல்லி பாருங்கள். இந்த சர்க்கரை கொல்லி இந்த இந்த சிறுகுறிஞ்சான் இந்த செடி தான் இன்னைக்கு அவ்வளவு வைத்தியர்களும், சித்த வைத்தியர்கள்லாம், சித்த டாக்டருங்கள, சித்த மருந்து தயார் பண்ணுறவங்கள, இந்த சர்க்கரை வியாதிக்கு சித்தா மருந்து தயார் பண்ணுறாங்க இல்லையா, மாத்திரை வடிவிலையும் தயார் பண்ணுறாங்க, கேப்சூலில் பவுடராகவும் தயார் பண்ணுறாங்க, பொடியாகவும் கொடுக்குறாங்க, அப்படியே சூரணமாக சாப்பிட்ற மாதிரி கொடுக்குறாங்க. இந்த சர்க்கரை கொல்லி இந்த சிறுகுறிஞ்சான் தான் நிறைய பேரை வந்து கோட்டீஸ்வரர் ஆகிக்கிறது. கோட்டீஸ்வரர், பெரிய பெரிய கோட்டீஸ்வரர் ஆகிட்டாங்க. இதில் இந்த சர்க்கரை கொல்லி சிறுகுறிஞ்சானால தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்க்கரை கொல்லி ஒன்று தான் மெயினான மருந்து இந்த சர்க்கரை வியாதிக்கு கொடுப்பாங்க இல்லையா. டிவிலெல்லாம் வர அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள், மாத்திரை ஒரு டப்பா ஒரு செட்டு கொடுப்பாங்க இல்லையா. அதில் வர்றது 20 மூலிகை சொல்லுவாங்க, 30 மூலிகை சொல்லுவாங்க, 10 மூலிகை சொல்லுவாங்க. ஆவாரம்பூ, நாகல் கொட்டை, நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்கான்னு எதோ சொல்லுவாங்க.
சர்க்கரை வியாதிக்கு அத்தனை மருந்துலேயும் எது இருக்கோ இல்லையோ இந்த சிறுகுறிஞ்சான் பவுடர் வந்து இருக்கும். இந்த சர்க்கரை கொல்லி பவுடர் வந்து இருக்கும், கட்டாயமாக இருக்கும். இது இல்லாத அந்த மருந்து வந்து சக்ஸஸ் பண்ணவே முடியாது அவங்களால. அடித்து சொல்லலாம். எப்படின்னு கேளுங்க, இது நீங்களும் நம்பணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன் நான். சர்க்கரை வியாதிக்கு இதுதான் மருந்து. அந்த மீதி கொடுக்குறதெல்லாம் துணை பொருள், துணை மருந்துங்க. அதெல்லாம் வேறு உறுப்புகளெல்லாம் கெட்டுட்ட உறுப்பு, ஈரல், உடம்புல வேறு ஏதேதோ கெட்டுட்ட உறுப்புகளுக்கெல்லாம் துணை மருந்து அதெல்லாம். ஆனால் சர்க்கரையை வந்து குறைக்கிறது, சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இந்த ஒரே ஒரு மருந்து தான், இந்த சிறுகுறிஞ்சான் இலை சர்க்கரை கொல்லி. இந்த சர்க்கரை கொல்லியை நம்ம எப்படி டெஸ்ட் பண்ணோம்னா, இந்த சர்க்கரை கொல்லியை இந்த மாதிரி இதில் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு 4-5 இலை, இந்த மாதிரி 4-5 இலையை என்ன பண்ணோம், பறிச்சுக்கோங்க. பறித்து வாயில் போட்டு நல்லா மெல்லுங்க. இந்த சிறுகுறிஞ்சான் இலையை வாயில் போட்டு நல்லா மெல்லுங்க. மென்னுட்டு அந்த சாயத்தை வந்துட்டு, சாயம்னா அந்த கஷாயம் இருக்குது இல்லையா, அந்த பச்சை இலை சாயம், இந்த சாயத்தை வாய் பூரா சோழ விடுங்க. கொப்பளி தண்ணி கொப்பளிக்கிற பாருங்க, அந்த மாதிரி ஒரு கொப்பளி கொப்பளிச்சு விட்ருங்க. கொப்பளிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுங்க, கீழே துப்பிடுங்க. அதை நம்ம மென்னும் பார்த்தீங்களா, அந்த கஷாயம், அந்த சாயம், இதை வந்து வாயிலேருந்து கீழே துப்பிடுங்க. துப்பிட்டு தண்ணி குடிக்க வேணாம். நீங்கள் வகுத்தில் முழுங்கினாலும் ஒன்றும் ஆகாதுங்க. புதுசாக மெல்றவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும், குமட்டல் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இந்த இலையை வந்து மென்று துப்பிடுங்க கீழே. துப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கைப்பிடி அளவு, நல்லா ஒரு கைப்பிடி அளவு 50 கிராம் சர்க்கரையை எடுத்து உங்கள் வாயில் போடுங்க. சர்க்கரையை எடுத்து உங்கள் வாயில் வாய் நிறைய போடுங்க. அப்போ பாருங்கள், நீங்கள் அந்த இனிப்புன்ற சங்கதியே இல்லை. நீங்கள் எவ்வளோதான் சர்க்கரை வாயில் போடுங்க, வெல்லம் போடுங்க, ஸ்வீட்டு பலகாரம் போடுங்க, எதையாவது போடுங்க, தேனு சாப்பிடுங்க, எதையாவது போடுங்க வாயில், அந்த இனிப்புன்ற சமாச்சாரமே கிடையாது. மண் சர்க்கரையை வாயில் போட்டோம்னா மண் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு உப்பு இருக்காது, எந்த சுவையுமே இருக்காது. மண்ணை வாயில் போட்டால் எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம வாயில் அந்த சர்க்கரை. நீங்கள் அரை மணி நேரம் இருந்தால் கூட அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறமா தான் வாய் நம்ம எல்லாம் கொப்பளித்து துப்புன பின்னாடி அரை மணி நேரம் 10 நிமிஷம் கழித்து தான் அந்த வாய் சமநிலைக்கு வரும். இதில் தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும், இது சிறுகுறிஞ்சான் இலையா, இதுதான் சிறுகுறிஞ்சானா அப்படின்றத நீங்கள் அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும்.
பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். நர்சரியில் சிறுகுறிஞ்சான் இலை கிடைக்கும், கரெக்டாக தான் இருக்கும், எல்லோரும் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம காட்டில் கிடைக்கிது, போகிற வழியில் இருக்குது. நம்ம அதை எடுக்கணும்னா ஒரே வழி இதுதான். சர்க்கரையோ வெல்லமோ ஸ்வீட்டோ ஏதாவது ஒன்று வாயில் போட்டு பார்த்தோம்னாக்கா அது இனிக்காது, இனிப்பு சுவையே இருக்காது. அப்போது ஓ இதுதான் சர்க்கரை கொல்லி சிறு குறிஞ்சான் இலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அந்த செடி சின்ன செடியாக இருந்தால் வேரோடு கூட பறித்து கொண்டாந்து வீட்டை நட்டுக்கலாம். இல்லைன்னா அதை துண்டு துண்டாக கட் பண்ணி கொண்டு வந்து பதியம் போட்டு ஒரு தொட்டிலையோ ஒரு கவரில் இந்த மாதிரி மண்ணை போட்டு பதியம் போட்டு வைக்கிற பட்சத்தில் உங்களுக்கு செடியாக வந்துடும். அது ஈஸியாக கட்டிங்ஸ்லேயே வந்துடும். அது விதையும் வருது, கட்டிங்ஸ்லேயும் வந்துடுது. இந்த சிறு குறிஞ்சான் சர்க்கரை வியாதிக்கு இதில் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், நம்ம இந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்க இந்த சிறுகுறிஞ்சான் இலையை தினமும் காலையிலே வெறும் வகுத்தில் தினமும் இதையும் இந்த இன்சுலின் இலை இருக்கு இல்லையா, இன்சுலின் லீஃப்னு சொல்லுவாங்க, அந்த இலை 2, இந்த இலை 2 தினமும் காலையில் வெறும் வகுத்தில் இதை ரெண்டையும் மென்று நம்ம சாப்பிடும்போது சுகர் கண்ட்ரோலில் வந்துடும். நம்மளுக்கு சுகரு எந்த மாத்திரை மருந்து எதுவுமே தேவையில்லை. நான் தான் சொன்னேன் இல்லையா, மாத்திரை மருந்தெல்லாம் இதில் தான், அது முக்கியமான மூலப்பொருள் இதுதான். இது கண்ட்ரோலில் வந்துடும் உங்களுக்கு. இன்சுலின் போட வேண்டிய அவசியமே இருக்காது அந்த சுகர் லீஃப் இருந்தாக்க. அந்த செடியும் இருக்குது, நான் காட்டுறேன் ஒரு நாள் உங்களுக்கு. சுகர் லீஃபு 2 இலை, இந்த சிறுகுறிஞ்சான் இலை 2 இலை நீங்கள் வாயில் போட்டு மென்னுட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா போதும், உங்கள் சுகர் லெவல் வந்துடும். உங்களுக்கு சுகரை பற்றி பயம் தேவையில்லை. அதே இந்த சிறுகுறிஞ்சான் இலையை நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் சுகர் லெவல் எல்லாம் டவுன் ஆகிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவீங்க. அந்த அளவுக்கு உடம்புல சுகரை வந்து காலி பண்ணிவிடும், சர்க்கரையே எல்லாம் பண்ணிவிடும். ஒரு கைப்பிடி சாப்பிட்டீங்கன்னா மயக்கம் போட்டுருவீங்க நீங்கள். அதனால் இது எச்சரிக்கை. 2 இலை தினமும் 2 இலை, காலையில் 2 இலை, சாயந்தரம் 2 கூட சாப்பிடலாம். உங்களுக்கு சுகர் வந்து உங்களுக்கு லெவல் தேவையான அளவுக்கு வந்துடும் அது சுகர். அதனால தான் சொல்கிறேன், இந்த சிறுகுறிஞ்சான் இலையை வீட்டுக்கு வீடு நட்டுக்குங்க. சுகர் இருக்கிறவங்க இதை பயப்படாதீங்க. இதை இங்கிலீஷ் மருந்து அந்த மருந்து இந்த மருந்துன்னு இது பண்ணிவிட்டு நம்ம சித்தாவிலேயே இந்த மாதிரிலாம் சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது சர்க்கரை கொல்லின்னு பேரோட இந்த மூலிகை வந்து நம்ம கொடுத்துட்டாங்க. இப்போயாவது நம்புறீங்க இல்லையா? இனிமேலாவது இந்த சர்க்கரை கொல்லி செடியை வந்து நம்ம வீட்டாண்ட நட்டு வைங்க. நட்டு வச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். முதல்ல நான் சொன்னது என்ன உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் நம்ம கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த சிறுகுறிஞ்சான் இலையோட மகிமை, இந்த சித்தர்கள் சொன்ன இந்த சர்க்கரை கொல்லி செடியோட மகிமையை நீங்கள் எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள். அதனால தான் இந்த வீடியோவை போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சில மூலிகைகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.